படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா கேள்வியில?
ஆனா ஒரு நிமிஷம், அவங்க வாலண்டியரா கேவில போய் ஜாயின் பண்றாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. என் குழந்தை கேவி போனா நான் டிசைட் பண்றேன். என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு கேவி ஆப்ஷன் இருக்கு. ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவில விடுறாங்க. சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. அந்த என் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன். அந்த பேரண்ட் அந்த பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸை நீங்க எடுக்கிறீங்க.
அதே தான் அதே தான் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து வாலண்டியரா சூஸ் பண்ணி யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா. நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும் தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லட்சம் பேர்த்துல யார் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க? எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளைக்கு நிறுத்தட்டுமா? ஆயிரம் பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார் இப்ப ஐம்பத்தி
மாத்தி கொடுப்பீங்களா? யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு இரண்டு மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருக்க திமுக ரெட்டை மொழி டூ லாங்குவேஜ் பாலிசில இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களா அப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி ஓட்டு பண்ணி தான் வாங்க முடியும்.
ஓ ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அது ஒரு காரணம் இல்லையா?
அதனால அப்புறம் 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 வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அது ஒரு காரணம் இல்லையா? எல்லா எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பில்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல இரண்டு மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுல மூன்று மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கில் அடிக்க போறது இல்ல. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷன்லாம் நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இது வரைக்கும் ஏதாச்சும் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என் பையன் பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார், என்ன அவரு?
அவர் இஷ்டம் சார்.
அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லைன் ஃபார்ம்ல சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு ஒரு காட்டுக்கு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு, பெற்றோருக்கு இரண்டு மொழி வேணும் அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்?
அதுதான் கேட்க, எந்த பெற்றோர் எழுதி கொடுத்தா மூணு மூணு பாலிசி மூணு லாங்குவேஜ்
அண்ணே ரெண்டாயிரத்தி இருபதுல தானே ஆப்ஷனே கொடுக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது. இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தலில் Hindi compulsory, Hindi not compulsory, மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிட்ட கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க? உங்களுக்கும் பையன் அசியூம் பண்றீங்க, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பல. அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸ் நீங்க அசம்ப்ஷன் பண்றீங்க. ஏதாவது தரவுகள் இருக்கா, டேட்டா இருக்கா? தமிழ்நாட்டுல மக்கள் மூன்று மொழி கொள்கைக்கு தயாராயிட்டாங்க. அப்படி இருந்தா பிரைவேட் ஸ்கூல் எப்படி இந்த மாநிலத்துல எப்படி முப்பது லட்சம் பேர் மூன்று மொழி கொள்கை படிக்க முடியும் சொல்லுங்க? சிபிஎஸ்இ ஸ்கூல்ல எப்படி ஒரு ஒரு வருஷமும் இன்க்ரீசிங் நம்பர் ஆஃப் அட்டண்டன்ஸ் எப்படி பாசிபிள்? மக்களுக்கு மூன்று மொழி கொள்கை வேண்டானா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு ஏன் அப்ரூவல் கொடுக்குற? ஒரு நிமிஷம் திமுக கேக்குறேன், நீ தமிழ்நாட்டுல மும்மொழி கொள்கை விட மாட்டேனா சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற? வேண்டாம்னு சொல்லு. சிபிஎஸ்இ ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்ரூவல் கேன்சல் பண்ணு. அது மும்மொழி கொள்கை தானே பாஸ்? என்ன பாஸ் உங்களுக்கு ஒரு நாய் ஊருக்கு ஒரு நாயா? சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு அப்ரூவல் கொடுக்குற, அது எந்த அளவுக்கு ஃப்ராட் தனம், எந்த அளவுக்கு ஃப்ராட் தனம் பண்ணிருக்காங்கன்னா, முதல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் வந்த பிறகு ஆண்டாண்டுக்கு renewal. Three sixty three sixty global ஒரு கம்பெனி இருக்கு. தமிழ்நாடு அரசுடைய பள்ளி கல்வித்துறை டெண்டர்ல யார் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. த்ரீ சிக்ஸ்டி குளோபல் டி நகர்ல இருக்கு. இதை பத்தி அடுத்து டீட்டெயிலா பேசுறோம். ஏன்னா டெண்டர் உள்ள போய் தனியா பேசணும். ஒன்னொன்னா வரணும் இல்லனே, ஒரே நேரத்துல மொத்தமா பேசுறது வண்டி தாங்காது.
உலகம் வந்து டெக்னாலஜி யுகமா
ஒரே நிமிஷம். அதனால நல்லா புரிஞ்சுக்கங்கன்னு, இன்னைக்கு சிபிஎஸ்இ ஸ்கூல் தமிழ்நாட்டிலே பெருகி கொண்டிருக்கிறது. அவர் இல்லைன்னு தரவு சொல்லட்டும், நான் அதிகம் சொல்றேன், மக்கள் சேர்றாங்கன்னு சொல்றேன். அதனாலதான் தனியார் பள்ளி ஐம்பத்தாறு லட்சம். பிடிஎன் அரசு குமார் சும்மா இருக்க மாட்டார். அவர் அறுபத்தெட்டு லட்சங்கிறார் திமுக இருந்துகிட்டு, நான் பிஜேபி இருந்துட்டு ஐம்பத்தாறு லட்சங்கிறேன். அதனால மக்கள் எதற்காக அந்த பக்கம் போறாங்க? அப்படி தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை வேண்டாம்னு சொன்னா நான் கேவிக்கு பர்மிஷன் கொடுக்கல, அது மாதிரி நான் சிபிஎஸ்சிக்கு பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லு. அடுத்த ஆண்டுல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லு. ஏன் சொல்ல மாட்டீங்க? சரி, நீ நடத்தக்கூடிய இங்கிலீஷ் மெட்ரிகுலேஷன் அதுல ஏன் தமிழை கட்டாயமா வைக்கல? மாநில அரசு கீழே தானே இருக்கு, மாநில அரசு கீழே தானே இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு கொள்கை, உனக்கு ஒரு கொள்கையா? அரசு பள்ளி மாணவன் பேச மாட்டான், அவன் அப்படியே தூக்கி உள்ள போட்டுடலாம், அவன் பாட்டு கொடுத்ததை படிப்பான், வாய் திறந்து கேட்க மாட்டான். அப்படிங்கறக்காக இரண்டு மொழி கொள்கைன்னு எத்தனை நாளைக்கு ஓட்ட முடியுங்க?
சார், உலகமே டெக்னாலஜி யுகமா மாறிடுச்சு. இப்போ சிங்கிள் லாங்குவேஜ் இப்போ சார், ஏ எல்லா லாங்குவேஜுக்கும் டிரான்ஸ்லேஷன்.
சரிண்ணே அண்ணா, எனக்கு இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, ஏழு மாடி அண்ணா, ஏழு மாடி அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக் அண்ணா, அண்ணா இரண்டு கிளாஸ் டீ பேக்கு, ஏழு மாடி அண்ணா, இரண்டு கிளாஸ் டீ டீ பேக்கு, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
இல்ல, நான் அதுக்கு போக விரும்பல சார். நாம வந்து சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக்கணும் சார். ஹிந்தியோ இங்கிலீஷுக்கு பதிலோ சிங்கிள் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ಮೇರಕೋ ದೋ ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ.
ஹிந்தி லாங்குவேஜ் ஹிந்தி பதிலா மிஷின் லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்க சார்.
ஏழு ஏழு போடுங்க. சாப்பிடணும் பார்டர் தானா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் ஏறணும் அண்ணா.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார். சார், கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
மேல போடுங்க, போடுங்கன்னு சொல்றேன்.
கூகுள்
நாங்க சேலஞ்ச்
வருது
வெப்சைட் இருக்கு சார்.
சேலஞ்ச் போடுங்க,
சார், வருது சார்.
வருது சார்.
போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
டிரான்ஸ்லேட்
உட்கார்ந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா?
ஹிந்தி ஹிந்தி எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிரது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் எடுக்கிறீங்க, ஏன் எடுக்கிறீங்க?
சார் நீங்க
அதுக்காக மும்மொழி கொள்கையை அப்ப அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசு அது எதிர்க்கிற மாதிரி இருக்குன்னு ஜெயக்குமாரே சொல்றாரு.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திருப்பிலையும் ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட போவோம்.
இல்ல சார், அதுவே டவுட் இருக்கு சார்.
அப்ப அப்ப கேள்வி கேளுங்க.
நிறைய இருக்கு சார்.
அப்ப இந்த பாயிண்ட் பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம். மும்மொழி கொள்கைனா ஹிந்தி திருப்பிலையும் ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம்.
என்ன பிரச்சனை இல்ல சார்?
சொல்லுங்க.
அதுவே இப்ப என்ன பிரச்சனை, இப்ப சென்னையை தாண்டி இந்த அதர்ஸ் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூர் விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
ஆ
ஏன்னா அங்க வேற ரிசோர்ஸே இல்ல, பர்சன்டே கிடையாது. இப்ப கன்னடம் மலையாளம் கத்துக் கொடுக்க ஆள் கிடையாது. அங்க ஹிந்தி மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி தவிர வேற ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi, வேற வழி இல்ல. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கை ஹிந்தியை தான் ப்ரமோட்
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டில் இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு அஞ்சு ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனாயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனாயிரம் கோடி பண்றீங்க, மத்த மாநிலத்துக்கு அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்கிருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க. மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார், அது யாரும் சொல்ல முடியாது.
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பர் படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பர் படிக்கிறீங்க.
கவர்மெண்ட்
It is one language paper. அதுல என்ன தப்பு?
இல்ல, அது நான் உடனே சொல்றேன் சார். இப்ப உங்களுக்கு என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணதால வந்து உத்தரப்பிரதேஷ்ல, பீகார்ல, அசாம் மூணுத்துலயுமே மகா பிஜேபி ரோடு ஸ்டேட்ஸ்ல I have data. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, யூபில seven point eight four lakhs drop outs இருக்கு. பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா
டேட்டா எங்கிருந்து வந்துச்சு? எந்த ரெக்கார்டு?
பிரபந்த போர்ட்டல்ல உங்களோட உங்களோட
எந்த record? Seven point eight four lakhs டிராப்புக்கும் என்இபிக்கு என்ன சம்பந்தம்? ஒரு நிமிஷம்.
நான் ஆல்ரெடி அதான் சொல்ல வரேன், நான் சொல்ல வரேன் சார்.
யூபியில் ஆல்ரெடி ஹிந்தி படிக்கிறான், எப்படி டிராப் அவுட் ஆயிடுச்சு சொல்லுங்க.
நீங்க சொல்ல வரேன் சார். இப்ப என்னாச்சுன்னா பீகார்ல பாத்தீங்க அப்படின்னா fifty one point six percent continue பண்ணவங்க வெறும் ஃபார்ட்டி பாயிண்ட் தான் செகண்டரி எஜுகேஷன் கண்டினியூ பண்றாங்க. அசாம்ல பாத்தீங்க அப்படின்னா twenty four point six eight lakhs drop out. இதெல்லாம் என்ன காரணம்?
தமிழ்நாட்டுல ஒரு நிமிஷம், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஐம்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஒன்பது சதவீதம், ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கு.
சார்
இதோ ஒரு நிமிஷம், உங்க லாஜிக் ஏன் பொய்ன்னு சொல்றேன். டூ பர்சன்ட் டிராப் அவுட்டிங் ஆயிருக்கு, நமக்கு ஆயிருக்கும் ரெண்டு பர்சன்ட் டிராப் அவுட் ஆயிருக்கும் ஜிஆர்ல. அப்படி இருக்கும் பொழுது நான் மூன்றாவது மொழி அமல்படுத்தவே இல்லையே, ஏன் டிராப் ஆச்சு?
நான் சொல்றது
ஏன் டிராப் ஆச்சு? அண்ணே, வரி குதிரை, கழுத, யானை மூணையும் முடிச்சு போட்டு இது பூனைன்னு சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், உங்க sir sir போயிடுவாங்க
நான் சொல்றது cause and effect, cause and effect இருக்கணும். நான் சொல்றது காஸ் அண்ட் எஃபெக்ட். எந்த டேட்டானால எங்க இருக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட்? எங்க இருக்கு?
சார்.
தமிழ்நாட்டுல ஜிஆர் இரண்டு சதவீதம் கீழே வந்திருக்கு. அதுக்கும் மும்மொழி கொள்கை போட்டிருக்கோமா? இல்லையா? இல்ல எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார், இப்ப மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கையால is there any scientific evidence to show that three language policy படிச்சவங்களோட cognitive power increase ஆகின்றது ஏதாவது இருக்கா?
எப்படி நீங்க சொல்லுவீங்க? எஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட். தனியா பிரஸ் மீட் நாளானைக்கு வைப்போம். இதுக்கு தான் நீங்க வரணும்னு எதிர்பார்த்தேன். யூரோப்பியன் யூனியன்ல இருந்து கொண்டு வர்றேன், அமெரிக்கால இருந்து கொண்டு வர்றேன், பிரெயின் வேவ் ஸ்கேன்ல இருந்து கொண்டு வர்றேன். மல்டிபிள் லாங்குவேஜ் பேசினா எப்படி காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகும்? சூப்பர். எனக்கு அருமனை அருமனை. நீங்க இரண்டு நாள் அடுத்த பிரஸ் மீட்ல இதை பத்தி மட்டும் பேசுவோம்.
Sir nine
மொழிகள் அதிகமாக படிக்க படிக்க காக்னிட்டிவ் எபிலிட்டி அதிகமாகுமா? இது அடுத்த பிரஸ் மீட்டோட டிபேட். நான் ஆமான்னு சொல்லி தரவுகளோட வர்றேன், நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு தரவுகளோட வாங்க, ஓப்பன் டிபேட் வச்சுக்கோ.
இல்லன்றது தரவு என்னன்னா, மூணு மொழி கொள்கை படிச்சவங்க இங்க தான் வேலைக்கு வராங்க. இரு மொழி கொள்கை படிச்ச ஸ்டேட்ல சிம்பிள்.
எங்க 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 வர்றாங்க?
இப்ப இங்க தான் வராங்க. இப்ப எல்லாமே ஹிந்திக்காரங்க பூரா இங்க தான் வராங்க தமிழ்நாட்டுல.
அவன்லாம் மூன்று மொழி படிக்கல, ஒரு மொழியை படிச்சு இங்க வர்றான். அவங்க ஒரு பீகார் போய் பாத்தீங்களா மூன்று மொழி படிச்சது?
ஆமா சார், இருக்கு சார்.
அவனுக்கு தெரிஞ்சது இந்தி மொழி மட்டும். எங்க பீகார்ல மூன்று மொழி இருக்கு?
அப்ப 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 நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
எந்த பீகார்ல மூன்று மொழி இருக்கு? எந்த அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அப்ப அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்களா? அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி மொழியில ஒத்துக்கிறீங்களா?
ஒரு ஆர்கியூமெண்ட்ங்கிறது மக்கள் சிரிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல சார், நான் கேட்கிறேன்.
ஒரு நிமிஷம். குஜராத்லயே மூன்று மொழி படிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் மூன்று மொழி படிச்சதை?
ஆபீசர் ஆமா, இருக்கு.
அவன் பீகார்ல போய் மூன்று மொழி படிச்சதை பாத்தீங்க? பீகார்ல எந்த மூணு மொழி சொல்லுங்க?
ஹிந்தி, இங்கிலீஷ் அண்ட் மைதிலி மூணாவது லாங்குவேஜ் இருக்கு சார்.
ஆ, மைத்திலி. மைத்திலிங்கிறது ஒரு நிமிஷம், அந்த பகுதி எல்லாம் மதர் டங் மைத்திலியில இருக்காங்க.
ஆமா
மதர் டங் அசாம்ல போடோ இருக்காங்க. மதர் டங் இருக்கு அவங்களுக்கு. குஜராத்தி குஜராத்தி மதர் டங். அவன் வந்து ஹிந்தியில படிச்சுட்டு இங்க வந்தான். என்னன்னே சொல்றேன், அவங்களுக்கு ரெண்டு மூணு மதர் டங் இருக்கு. நான் போஜ்புரி பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க, சின்ன குழந்தையில இருந்து இரண்டு மொழி பேசுறான். டைலக்ட் அது, ஸ்கிரிப்ட் வேற, தேவநாகரி ஸ்கிரிப்ட் வேற, இந்த ஸ்கிரிப்ட் வேற. நமக்கு ஒரே ஒரு மொழி தான் இருக்கு. சும்மா ஆணைக்கு குதிரைக்கு லிங்க் பண்ணி பூனைன்னு சொல்லாதீங்க.
சார், இப்ப எல்லாமே எல்லாமே உங்க டேட்டா வச்சு தான் சொல்றேன்.
என்னென்ன பேசுறீங்க? என்னென்ன சரி, தமிழ்நாட்டில இருந்து இரண்டு மொழி படிச்சாலும் அமெரிக்கா போனாங்க தப்புன்னு சொல்லாமா? மூன்று மொழி படிச்சாலும் அவங்க அமெரிக்கா இந்தியா தமிழ்நாட்டில இருப்பாங்க சொல்லாமா?
அப்படி சொல்றேன் சார்.
பெங்களூர்ல போய் லட்சக்கணக்கில் தமிழ் பசங்க ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாங்க.
இப்ப
அவங்க எல்லாம் ரெண்டு மொழி படிச்சனால தான் பெங்களூர் போனாங்க, மூன்று மொழி படிச்சா இங்க இருந்திருப்பாங்கன்னு சொல்லாமா? அந்த மாதிரி தான் உங்க லாஜிக். நான் சொல்ற லாஜிக் எப்படி அபத்தமா இருக்கோ அதே லாஜிக் தான் நீங்க சொல்றீங்க. அதே லாஜிக் திருப்பி நான் சொல்றேன்.
sir sir nineteen eighty சிக்ஸ்ல ராஜீவ் காந்தி என்இபி கொண்டு வந்தாரு. அவர் தான் வந்து நவோதயா ஸ்கூலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல, நவோதயா ஸ்கூல்ஸ் வேணாட்டாங்க. நவோதயா ஸ்கூல்ஸ்க்கான ஃபண்டை மட்டும் தான் ராஜீவ் காந்தி கட் பண்ணாரே தவிர மத்த எந்த ஒரு ஃபண்டையும் அவங்க கட் பண்ணல. இப்போ இப்போ அலோவ் பண்ணாங்கன்னா நாங்க வந்து
அண்ணா இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சமகிரக சிக்ஷா வர்றதுக்கு முன்னாடி புதிய கல்விக் கொள்கைனா ஹிந்தி திணிப்பு இல்லை நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்பதான் செகண்ட் பாயிண்ட் வருவேன். நான் ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இவ்வளவு நேரம் பேசுறேன். நீங்க சொன்ன ஒரு நிமிஷம் எஸ் ஆர் நோ தான் சொல்லுவோம்.
சார் ஓகே
எஸ் ஆர் நோ அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா ரெண்டாவது கேள்வி சமகிரக சிக்ஷா காம்பனண்ட் பிரிப்போம். பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் என்ன ஒன்னா பேசுவோம். மூன்று மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை என்பதை ஒத்துக்கிறீங்களா?
சரிங்க சார், ஹிந்தி திணிப்பு இல்லைங்கிறது நான் நான் ஒத்துக்கலாமா? டிபேட்டபிள் சார். இப்போ வந்து சார் கேவில ஒரு சார் ஒரு இல்ல சார், கேவில ஒரு பையன் வந்து தெலுங்கு படிக்க படிக்கிறான்.
டிபேட்டபிள் இல்ல, டிபேட்டபிள் சரி பண்ணணும். மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஜேர்னலிஸ்டும் என்னை போற ஆளும் என்ன இல்லன்னு மக்கள்கிட்ட போய் பேசக்கூடாதுன்னு. நீங்க ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
கேவில சார் நான் சார் டிபேட்டபிள் சார்.
டிபேட்டபிள் என்னன்னு சொல்லுங்க.
சார் தமிழ்நாட்டுல சார் தமிழ்நாட்டுல எத்தனை வந்து தெலுங்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை மலையாளம் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை போஜ்புரி டீச்சர் இருக்காங்க, எத்தனை பிரெஞ்சு டீச்சர் இருக்காங்க, இதே
எங்க ஹிந்தி திணிப்பு சொல்லுங்க.
அதுதான் கற்றுக் கொடுக்க சொல்றோம்.
நார்த் இந்தியால எத்தனை தமிழ் டீச்சர் இருக்காங்க, எத்தனை
நான் ஒரு நிமிஷம், நாற்பது வருஷமா நாற்பது வருஷமா நான் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன்னா போஜ்பூரி படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? கன்னடம் படிச்ச டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? தெலுங்கு பேசுற டீச்சர் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு வர்றான்? நாளைக்கு காலையில புதிய கல்விக்குள்ள ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க. கன்னடத்துல இருந்து டீச்சர் பேசுற வேலைக்கு வருவான், தெலுங்குல இருந்து வருவான், போஜ்பூரில இருந்து வருவான், மைத்திரியில இருந்து வருவான்.
ஸ்டூடெண்ட் சாய்ஸ் இல்லையே சார்.
நான் கேட்பது சிம்பிள் கேள்வி, புதிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறத கேள்வி. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கிட்டா நான் சொல்வது ஐம்பத்தி இரண்டு லட்சம் அரசு பள்ளி மாணவர்கள் மூன்றாவதா பிடிச்ச மொழியை படிங்கன்னு நான் சொல்றேன். எனக்கு தெலுங்கு படிக்கணும், கன்னடம் படிக்கணும், மலையாளம் படிக்கணும்.
ஓகே சார். சார் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட ஓராசிரியர் பள்ளி இருக்கு சார்.
இ- இதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
புதிய கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் ஆனா அந்த இடத்துல ஹிந்தி டீச்சர் வந்துருவாங்க.
ஹிந்தி டீச்சர் அந்த பாயிண்ட்டுக்கே நான் கேட்கல, புதிய வந்துருவாங்கன்னு இல்ல. நீங்க போய் மம்தா பானர்ஜிக்கு போன் பண்ணுங்க, மேடம் ஒரு பத்தாயிரம் பெங்காலி அனுப்புங்க எங்க டீச்சரை.
ஏற்கனவே லாஜிக் சார்.
பக்கத்துல சிவகுமாருக்கு போன் பண்ணுங்க, அண்ணா ஒரு ஐயாயிரம் கன்னட டீச்சர் அனுப்புங்க. எதுக்கோ வைக்கம் போடுறாரு, போன் பண்ணி கேரளால ஒரு மூவாயிரம் மலையாள டீச்சர் அனுப்புங்க, நான் ரெண்டாயிரம் தமிழ் டீச்சர் அனுப்புறேன், இங்க படிச்சவங்களுக்கு வேலை கிடைக்குன்னு சொல்றதுக்கு என்ன பிரச்சனை? ஆனா எல்லாமே உங்க திங்கிங் அண்ட் சிந்தனை இம்ப்ளிமெண்டேஷன்ல தான் இருக்கு.
சார் யூபில எத்தனை கேவி இருக்கு சார்? சார் சார் யூபில கேவி இருக்கு, யூபில சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு. அங்க எத்தனை தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க?
எத்தனை தலைவா?
தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க.
ஒரு நிமிஷம் தலைவா, நான் ஏற்கனவே உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கேன், நல்லா புரிஞ்சுக்க. நாம் இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பது கேந்திரிய வித்யாலயால உங்களுக்கு மூன்றாவது மொழி தமிழ் மொழி கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கும். தமிழ் மொழி கொண்டு வந்து ஒரு வருஷம் அவங்க படிச்சுட்டு எங்க போக போறாங்க? பன்னெண்டு சொல்லுங்க, ரெடி. இந்த புதிய கல்விக் கொள்கை கான்செப்டே ஒன் டு ஃபைவ் நல்லா புரிஞ்சுக்க. கிரேடேஷன் ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை தமிழ் மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலம்லாம் நீங்க படிக்கக்கூடாது. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழ். ஆறுல இருந்து எட்டு வரைக்கும் பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியும் தமிழ்ல தான் படிக்கணும், ஆப்ஷனல். லாங்குவேஜ்ங்கிறது ஒரு பேப்பர், அவ்வளவுதான், ஒரே ஒரு பேப்பர். இன்னைக்கு நீங்க ஒன்றிலிருந்து அஞ்சு வரைக்கும் தமிழ்ல படிங்கன்னு புதிய கல்விகளை சொல்றோம். நீங்க சொல்ற கேவி லாஜிக் டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கிறவங்க அவங்க மதர் டங்கே வேற, அவங்கள கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் படின்னு எப்படி சொல்றது?
சார், டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல நீங்க பேசுற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கிற எல்லாருமே ஹிந்தி ஹிந்தி பேசுற மட்டும் தான் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்க மாதிரி, தமிழ்நாட்டுல இருக்க யாருமே டிரான்ஸ்ஃபர் ஜாப்ல இல்லாத மாதிரி பேசுறீங்க. இதெல்லாம் என்ன கேக்குறேன், இங்க தமிழ் இங்க ஹிந்தி எப்படி நூறு வாத்தியார் நூறு டீச்சர்ஸ் இருக்காங்களே, அதே மாதிரி இங்க இருந்து வெளில போனவங்களுக்காக ஒரு தமிழ் நடத்தணும்.
நீங்க எத்தனையோ பேர் சிஆர்பிஎஃப் இருக்காங்க.
அட்லீஸ்ட் டெல்லியில இருக்காங்க சார்.
அண்ணே, நான் இப்ப நாளைக்கு காலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்க ஒரு பயிற்சி பள்ளி வைத்து இந்திய அரசுக்கு ஐந்தாயிரம் தமிழ் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொடுக்கிறோம், நீங்க மத்திய அரசு பள்ளியில எம்ப்ளாயும் பண்ணுங்கன்னு ஐந்தாயிரம் பேர் கொடுக்க தயாரா இருந்தா நாராயண திருப்பதி என்ன நாங்களே டெல்லி கூட்டு போறோம்.
டெல்லியில டெல்லியில ஒரு ஆள் சங்கம் இருக்காங்க. இப்ப நீங்க கேட்டீங்கன்னா கொடுக்க போறாங்க. இப்ப மத்திய அரசு கேட்டாலும் கொடுக்க போறாங்க.
சரி, இப்ப கேட்க அண்ணா, இப்ப கேட்கறேன் அண்ணா, இப்ப கேட்கறேன் இப்ப கேட்கறேன் கேட்கறேன் அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்கன்னா மினிஸ்டர் நாங்களே கூட்டிட்டு போய் தமிழ் ஆசிரியர்கள் தயாரா இருந்தா கூட்டு போறோம்.
ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? அது கேளுங்க சார். மத்திய அரசு ஒரு தமிழ் கொடுங்க
அதுக்கு நான் இன்னொரு யோசனையும் சொல்றேன். ஓ, இந்தி கூட்டணி ஸ்டேட், நீ பிஜேபி ஸ்டேட்டுக்கே வர வேண்டாம், இந்தி கூட்டணி ஸ்டேட் உங்களுக்குள்ள பண்ட பரிமாற்றம் பண்ணுங்க. ஒரு லாங்குவேஜ் தான் சொல்லி கொடுக்க போறாங்க. இங்க இருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்ல. ஒரிசா அரசு வேலை கிடைக்கும், பெங்கால் அரசு வேலை கிடைக்கும், கேரளா அரசு வேலை.
சார். அது கவர்மெண்ட் பாலிசி சார்.
அண்ணே மைக் எடுத்து பேசணும்னே, வாயில கொழுக்கட்ட மாதிரி பேசாம இருந்தா எப்படி மைக் எடுத்து பேசணும்னே?
சார்
எனக்கு வேண்டாம், அதான் சொல்றேன். சரி, வேண்டாம்னு சொல்ற தலைவர் உங்க பையன்லாம் ஹிந்தி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், வேண்டாம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
சார் அபீஷ்
அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அண்ணன் விஜய் அவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க, அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க. ஐயா நானும் தமிழ் பள்ளிக்கு தான் போனேன், தமிழ் பள்ளி மட்டும் பேசுவேன். நான் பேசுவது அரசியல்வாதிகள் எதற்காக இரட்டை வேடம் போடுறீங்க? பாயிண்ட் நம்பர் ஒன், இரட்டை வேடம் போடாதீங்க, உண்மை சொல்லு. அப்போ நீங்க எல்லாம் அப்படியே வரணும், அரசு பள்ளியில படிக்கிறவங்க போஸ்ட் ஒட்டிட்டே இருக்கணும். அது இரண்டாவது கேள்வி.
மூன்றாவது கேள்வி, இப்ப ஓரளவுக்கு நம்ம கன்சென்சஸ் வந்துட்டோம், நீங்க ஏத்துக்கிட்டீங்க மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை அப்படின்னா டிபேட் பண்ணுங்க, அப்படின்னா பண்ணுங்க.
யார் சார்
அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி கேளுங்க.
பேக்வர்ட் கண்ட்ரி தான்
அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இப்ப பேக் டோர், இப்ப அண்ணா சொல்லிக்கிறேன், நீங்க ஃப்ரண்ட் டோர்ல வரல, நீங்க பேக் டோர்ல வர்றீங்க, அதை பத்தி பேசுவோம்.
சார் சார் பேக்டோர் வந்து சார்.
அண்ணா பேக் டோர்ல எப்படி வரும்? ஒரு நிமிஷம், பேக் டோர்ல எப்படி வரும்?
Official language act sir, official language nineteen seventy six இருக்கு.
back டோர்ல எப்படி வரும்?
அதுலயே எக்ஸப்ட் ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வந்து ஹிந்தியோ?
Except the state of தமிழ்நாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நாம தான் சொல்றோம்.
ஆமா சார்,
நாம சொல்றனால தான் அவங்க சொல்றாங்க. நாம தான் சொன்னேன் எனக்கு ஹிந்தி வேண்டாம், எது வேண்டாம்.
நீங்க போராட்டம் நடந்துச்சு சார் அதுக்காக.
ஒரு நிமிஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மூன்றாவது மொழி கட்டாய மொழி ஹிந்தி இருந்துச்சா? புதிய கல்விக் கொள்கை வருவதற்கு முன்பு கட்டாய மொழி ஹிந்தி மொழி மூன்றாவது மொழி.
சார் தமிழ்நாடு இல்லையே சார். அண்ணா அண்ணா வந்த பிறகு தமிழ்நாட்டு.
ஏத்துக்கல, ஒரு நிமிஷம், ஏத்துக்கல ஏத்துக்கலைங்கிறது ரெண்டாவது. அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இந்தியாவிலே மும்மொழி கொள்கை தான் கடைபிடிக்கப்பட்டது. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி தான் இருந்துச்சு. புதிய கல்விக் கொள்கையில மோடி தான் மாத்துறாரு. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி கிடையாது, மூன்றாவது மொழி இந்திய மொழி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாறுது. அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் ஆட்சியில இருந்தாங்க, மினிஸ்டரா இருந்தாங்க, பத்து வருஷம் யூபிஎல் இருந்தாங்க. எங்கேயாச்சும் இதை பத்தி சவுண்ட் கொடுத்தாங்களா?
ஓகே சார், இல்ல குடுக்கல.
எங்கேயாச்சும் சவுண்ட் கொடுத்தாங்க? கொடுக்க
கேவில வந்து
சார், அது தேவைப்படல சார். ஏன்னா தமிழ்நாட்டுல
எங்கேயாச்சும் கொடுத்தாங்களா?
கேவில வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ரெண்டு லாங்குவேஜ் தானே
கேவில வந்து என்இபி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை மூணாவது லாங்குவேஜ் தான் என்ன இருக்கு என்ன இருக்கு இப்போ ஸ்டேட்டஸ் கேவில என்இபி இருக்கு சார்.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் ஏற்கனவே சொல்றேன்.
இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி
டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர் ஆமா, மத்திய அரசனுடைய மத்திய அரசனுடைய கல்விக்கூடங்கள் எல்லாம் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலயும் இம்ப்ளிமெண்டேஷன் ஆரம்பிச்சாச்சு, மாடியூல் மாடலா கொண்டு வராங்க. மத்திய அரசுடைய பல்கலைக்கழகத்துல என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம், வந்தாச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு, வந்துரும்.
வந்தாச்சு வந்தாச்சு.
இதுல நீங்க சொல்லுங்க, கேவியில படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு எங்க நாம அநியாயம் பண்ணணும் தான் நான் கேட்கிறேன்.
ஆமா,
சார். இப்ப கேவில எக்ஸெப்டடான்னு கேக்குறேன்.
எங்க அநியாயம் பண்ணணும்?
த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எக்ஸெப்டடா?
கேவில த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு பாஸ். எக்ஸம்ப்ட் யாரு சொல்லிங்க பாஸ்? இருக்கு.
அப்ப டிரான்ஸ்ஃபர் ஜாப்ல இருக்கவங்க டிரான்ஸ்ஃபர் ஜாப்ல இருக்க பசங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறது என்ன சொல்றாங்க
எக்ஸம்ப்ட் யாரு சொன்னோம்? எக்ஸம்ப்ட் சொல்லவே அதுலயே த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு. கேவில டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல இருக்கவங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் சொல்லி கொடுக்க மத்திய அரசு நீங்க ரெடி, மூன்றாவது மொழியா தமிழ வைங்க. நாங்க மாநில அரசு பள்ளியில மூன்றாவது மொழியா தமிழ வைக்கிறோம், நீங்க கேவில வைங்கன்னா தயார், கூட்டு போலாம், அதுக்கு நான் ரெடி, எல்லாம் சேர்ந்து போலாங்கிற.
சார்? ஆல்ரெடி
அண்ணா ஒரு நிமிஷம், மறுபடியும் திரும்ப கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி சொல்றேன். நியூ எஜுகேஷன் பாலிசி டிசைனு முதல் அஞ்சு கிளாஸ் கட்டாயம் தமிழ்ல தான் படிக்கணும். கேவில போய் கட்டாயமா தமிழ்ல படிக்கணும், தாய்மொழியில படிக்கணும்னா எந்த மாணவனுக்கு புரியுங்கண்ணே? எந்த மாணவனுக்கு புரியும்? அவங்க அப்பா பீகார் யூபியில இருக்கிற ஒரு பையன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் படிக்க வர, ஒரு நிமிஷம், அப்ப அதுதான் சொல்றேன், மூன்றாவது மொழி தமிழ் வைங்கிறேன். மூன்றாவது மொழி எப்படி அவங்களுக்கு புரியும்? One two three four five நம்ம மாணவன் கம்பல்சரி தமிழ்ல படிக்கணும், அஞ்சு டு எட்டு படிக்கணும்.
சார் அவங்க ஒரு சப்ஜெக்ட் கூட சார் அவங்க சப்ஜெக்ட் கூட தேர்ட் லாங்குவேஜ் போகவே இல்லையே. அதுக்கு அதுக்கு பதிலே வர மாட்டேங்குது. என்ன தேர்ட் லாங்குவேஜ் இருக்குன்னு கேட்கணும்
தலைவா நான் தான் தயாருன்னு சொல்றேன், என்னால இல்லை நான் சொன்னேன். நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க தமிழ் ஆசிரியரே இல்ல, நீங்க நாளை காலைல மத்திய அரசுக்கு நாங்க ஐயாயிரம் தமிழ் டீச்சர்ஸ் கொடுக்குறோம், தமிழ்நாட்டில் இருக்கிற கேவியில தயவு செஞ்சு தமிழை வந்து நீங்க மூன்றாவது மொழியா கட்டாயமா வைங்க, கட்டாயமா வைங்க.
சார். நீங்க ஏன்
ஒரு நிமிஷம், நான் கூட சொல்றது தமிழ்நாட்டுக்கு ஆப்ஷனல் மூன்றாவது மொழி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிட்டோம், கட்டாயம் மூன்றாவது மொழி கேவி தமிழ் பண்ணுவோம்.
சார் அவர் எப்படி எழுத முடியும் கேட்கறேன்
அண்ணா ஒரு நிமிஷம், என்ன
அதுக்கு அதிகாரமே இல்லையே.
சார். அவருக்கு எப்படி
அண்ணா
ஏன்
அதிகாரம் இல்லை
ஒரு நிமிஷம், நம்ம பண்ணோம் திருநாளை தமிழ் பண்றோம் அப்படின்னா நீங்க டீச்சர்ஸ் இல்லைங்க, டீச்சர்ஸ் எங்களுக்கு இல்லைன்னு எங்க ரெக்ரூட் என்னென்ன பேசுறது?
அதிகாரம் அன்பில் மகேஷ் இல்லையே. அதை ரெக்ரூட் பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இங்க வந்து அன்பில் மகேஷ் இருக்கு
சார்? அவர் அன்பில் மகேஷ் ஏது அத்தாரிட்டி?
அன்பில் மகேஷ் என்ன வேலை? ஒரு நிமிஷம், நீங்க ஹிந்தி திணிப்பு இல்ல அது ஒத்துக்க மாட்டீங்க. மும்மொழி கொள்கையில ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா அதை ஒத்துக்க மாட்டீங்க. சகோதரர் சொல்றாருனே நேரடியா ஹிந்தி திணிப்பு இல்ல பேக் டோர்ல இருக்குங்கிறார். எப்படி நான் உங்ககிட்ட பேசுவேன்? எப்படி நான் பேசுவேன் சொல்லுங்க? பேக் டோருக்கு எப்படி நான் பதில் சொல்லுவேன்?
நீங்க நான்
சார். வேற ஆப்ஷன்
ஃப்ரண்ட் டோர் பேசிட்டு இருந்தா ஒரு நிமிஷம், பேக் டோர்ல திணிப்பாங்கன்னா எப்படி?
சார் இப்ப சார் நீங்க
சார்.
நாளைக்கு காலையில முதலமைச்சர் கையில எப்படி நான் பேக் டோர்ல திணிப்பாங்க?
சார் இப்ப
தெலுங்கு டீச்சரோ மலையாள டீச்சரோ இல்லையே சார் தமிழ்நாடு.
எப்படி நான் திணிப்பாங்க? இல்லைன்னு நீங்க என்ன சொல்றீங்க? இல்லைன்னு சொன்னாங்களா?
டேட்டா சார்,
இல்லைன்னு சொன்னாங்களா?
சார் டேட்டா ஆர்டி டேட்டா இருக்கு
இல்லைன்னு
டேட்டா
சார்.
நீ நீ கால்ஃபர் பண்ணு, குவாலிஃபை பண்ணு, வர சொல்லு. தெலுங்கானால இருந்து அப்ளை பண்ணுவாங்க பாஸ், கர்நாடகால இருந்து அப்ளை பண்ணுவாங்க.
நீங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் வெள்ளை அறிக்கை கொடுத்துருக்கீங்க.
நீ கால்ஃபரே பண்ணாம இல்லைன்னு எப்படி சொல்லுவ?
நாங்க கேக்குறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துருங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எத்தனை கேவில தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை தேர்ட் லாங்குவேஜ் டீச்சர்ஸ்
அண்ணே தலைவா ஒண்ணு பண்ணுங்க, நீங்க வந்து குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க. உங்க குழந்தை எங்க படிக்கிறாங்க?
சார், எனக்கு கல்யாணமே ஆகல சார்.
கல்யாணம் ஆகி குழந்தை வரும்போது எங்க படிப்பாங்க?
அவர் எங்க படிச்சாருங்க?
நீங்க எங்க படிச்சீங்க?
நான் அரசு பள்ளியில படிச்சேன். நான் அரசு பள்ளியில படிச்சேன்
படிச்சீங்க, சரி. அதனாலதான் தமிழ்நாட்டுல இருக்கீங்களா? இல்ல மூன்று மொழி படிச்சு வேற பள்ளியில படிச்சிருந்தா இந்தியா முழுவதும் போய் கூகுள் சிஇஓ ஆயிருப்பீங்களா?
சார். ஸ்கில் தானே, ஸ்கில் தான் முக்கியம் தவிர லாங்குவேஜ் லாங்குவேஜ் நாட்.
அதே லாஜிக், ஸ்கில் தானே, ஸ்கில் தானே, ஸ்கில் தானே, அதே லாங்குவேஜ் தானே. ஒரு குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மொழி கொடுத்தா ஸ்கில் எப்படி கீழே போகுது? அந்த குழந்தை ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் படிக்கிறதுனால என்ன பர்டன்?
படிப்பாங்க, கெமிஸ்ட்ரி படிப்பாங்க, இல்ல வந்து
அண்ணா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஆங்கிலத்துல படிக்கிறீங்க, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஆங்கிலத்துல படிக்கிறீங்க, அந்த குழந்தை மூன்றாவது மொழி.
சார், அது அடிஷனல் பேர்டன் தானே சார்.
என்ன நான் படிச்ச இங்கேயே குப்பை கொட்டுறாங்க, அந்த குழந்தைக்கு இங்கேயே குப்பை கொட்டல. கேளுங்க யாரு
சரி சரி.
அவங்க வந்து ஆல்ரெடி இருக்குதுன்றாங்க.
அக்கா கேவில அக்கா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்கக்கா,
தமிழ் டீச்சர் இருக்காங்க.
சொல்லுங்கக்கா, சத்தமா சொல்லுங்கக்கா. நீங்க கேவில தமிழ் ஸ்டாஃபா இருக்கீங்களா?
கேந்திர வித்யாலயா ஸ்கூல்ல டீச்சர் நானே. எங்களுக்குலாம் பார்ட் டைம் டீச்சர் தான். ஏப்ரல்ல இருந்து ஏப்ரல் எங்களுடைய செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். நான் இன்டர்வியூல எடுத்து தமிழ் டீச்சர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஆப்ஷனல் தமிழ். குழந்தைங்க தமிழ் எடுப்பாங்க. இல்லாத குழந்தைங்க ஒரு கிளாஸ்ல ஐம்பது பேர் இருப்பாங்க. அதுல முப்பது முப்பத்தஞ்சு பிள்ளைங்க தமிழ், அவங்க இஷ்டம். அதுக்கு தனியா எக்ஸாம் இருக்கு. தமிழ் கல்வி வழியா சர்டிபிகேட் கொடுப்பாங்க. எயித்துக்கு தனியா சர்டிபிகேட், டென்த்துக்கு தனியா, டுவெல்த்துக்கு தனியா. அங்கேயே காலேஜ் லெவல். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தமிழ் இல்லைன்னா எக்ஸாம் எழுத முடியாத நிலைமை இருக்குல்ல. அதுக்காக நான் எங்க பிள்ளைங்களுக்கு சர்டிபிகேட்டை கொடுத்து அனுப்புறோம்.
தமிழ் படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம்க்கா.
ஆமா, ரெண்டுத்துக்குமே சர்டிபிகேட்.
சரி பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, அடுத்ததுக்கு வாங்க. கேவில தமிழ் இருக்கு, வாங்க. அப்ப அரசு பள்ளியில மூன்றாவது மொழி கொண்டு வந்துடலாம். வேணாம், வாங்க, ஒரு ஒரு பஞ்சாயத்தா போவோம், வாங்க ஒன்னா போவோம். ஆ அப்படியே ஒன்னா ஒன்னா கிளாரிஃபை பண்ணிட்டு லைவா போனேன் நைட் வரைக்கும்.
இப்ப என்இபில என்இபில நீங்க சொன்ன கருத்துப்படி ஒன்னு டு அஞ்சு அத்தனை சப்ஜெக்ட் தமிழ்ல நடத்தணும். அதுக்கான அதுக்கான ரிசோர்ஸ் தமிழ்நாட்டுல இருக்குதா? இப்ப இப்ப கேவில இருக்கா?
அண்ணே ஒரு நிமிஷம், என்னண்ணே பேசுறீங்க?
இப்ப இப்ப அப்ப கேவில என்இபி அக்செப்ட் ஆகாதுன்னு சொல்லுங்க. அப்ப
அண்ணே ஒரு நிமிஷம், கேவில ஜெர்மன் வரைக்கும் போயிட்டாங்க, தேர்ட் லாங்குவேஜ்.
இருக்குது சார், மெயின் சப்ஜெக்ட்
ஜெர்மன் இருக்கு, தமிழ் இருக்குன்னு அந்த அக்கா கேவில டீச்சரா இருக்கிற அக்கா. இப்ப நான் சொன்னா கூட அடுத்து நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க?
சார் ஒன்
அண்ணா நீங்க கேவில வேலை பாக்குறீங்க, ஒருவேளை கேவில தமிழ் இருக்குன்னு சொன்னா ரெண்டு அடுத்த என்ன கேள்வி கேட்பாங்க? நீங்க கேவில வேலை பார்க்குற ஐடி கார்டு காமிங்க ஒத்துக்கிறேன். கேவில வேலை பார்க்குற அக்கா வந்து நான் கேவில தாங்க வேலை பார்க்கறேன், தமிழும் படிக்கலாம் ஜெர்மனும் படிக்கலாம், தனியா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க.
அது language sir, language subject main subject இல்லையே.
சொல்லுங்க.